வணக்கம் நண்பர்களே. ஐயோ பார்த்தாங்க, என்னடா இதுக்கு இவங்கெல்லாம் இந்த இந்தியாவை பார்த்தா கல்லுல நார் உரிக்கிற கேஸா இருக்க, லேசுல இறங்க மாட்டேங்க வரமாட்டேங்கிறாங்களே. இதுல நடுவுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்திய அரசும் சரி இந்த பியூஷ் கோயல் காமர்ஸ் மினிஸ்டரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ராஜேஷ் அகர்வால் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் செக்ரட்டரி காமர்ஸ், அவர் தான் அடுத்த காமர்ஸ் செக்ரட்டரியா வரப்போறார். அவரை வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமா, அதாவது ஜூன் கடைசியிலேயே அங்க போயிருக்காரு. அமெரிக்க அதிகாரிகளோட உட்காந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை நடத்த அது டெட்லாக்லயே இருக்கு, முடிவே வரமாட்டேங்குது. அதனால என்ன பண்ணிருக்காங்க, அரசும் சரி பியூஷ் கோயல் காமர்ஸ் மினிஸ்டரும், நீங்க வரவேணாம், அங்கேயே இருங்க, எல்லாம் பேசிக்கிட்டே இருங்க, விட்டவே விடாதீங்க, பேசிக்கிட்டே இருங்க அப்படின்னு பேச்சுவார்த்தை இன்னும் நடந்துகிட்டு இருக்கு. அவர் வரல, அங்கேயே இருக்காரு, நீங்க அமெரிக்காவில இருங்க அப்படின்னு. ஏன்னா ஒன்பதாம் தேதியோ நாளைக்கு வரப்போகுது, நீங்க பார்க்கலாம் என்னதான் ஆகுதுன்னு. இந்த மினி அக்ரிமெண்ட்டுக்கு இந்தியா ஒத்துக்கிறேன் அப்படின்னு. அந்த மினி அக்ரிமெண்ட்ல முக்கியமா சில பாயிண்ட் என்ன தெரியும், போனா போகுதியா, சில பொருட்களை நாங்க வந்து ஜீரோ டாக்ஸோ இல்ல பத்து பர்சன்ட் டாக்ஸோ, அதாவது அது ஒரு ஃப்ளோர் டாக்ஸ் போட்டார் ஆல்ரெடி, பத்து பர்சன்ட் டாக்ஸ் கண்டிப்பா உண்டு எல்லாத்துக்கும். அதுக்கு மேலதான் இப்ப இருக்கிற பிரச்சனை எல்லாம். அதுல வந்து என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருந்து நாங்க வால்நட் வாங்குவோம். வால்நட்னா அந்த அக்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாதாம், கலிபோர்னியா ஆல்பம் வாங்கிக்கிறோம். ஆப்பிள் வேணா கொடுங்க, போனா போகுது. இது மாதிரி சில, அதுக்கப்புறம் கிரேன்பெரி, கிரேன்பெரி எல்லாம் யாராவது கிராமத்துல சாப்பிட போறாங்க, ஏதாவது பணக்கார வீட்டுல நாலு பேர் சாப்பிடுவாங்க, சரி பரவாயில்ல அப்படின்னு. ஆனா அமெரிக்கா எதை வந்து குறி வச்சு காய நகர்த்துறாங்க அப்படின்னா, நல்லா கவனிங்க மக்களே, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ப்ராடக்ட்ஸ் நாங்க, அதாவது மரபு அணு மாற்றப்பட்ட விவசாய பொருட்களை நாங்க இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யணும், அதுக்கு நீங்க ஒப்புதல் தெரிவிங்க, கையெழுத்து போடுங்க, கையை முறுகுறாங்க. இந்த மரபணு மாற்றப்பட்டதுனால் எந்தெந்த பொருட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க குறிப்பா சொல்றது சோளம், மக்காச்சோளம், அதுக்கப்புறமா வந்து சோயா பீன்ஸ், அதுக்கப்புறம் காட்டன் போன்ற பல விவசாய பொருட்கள். இது மிக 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 பெரிய ஆபத்து விளைவிக்கும் விவசாயிகளுக்கு மட்டும் இல்லை. இதுல எப்படி இந்திய விவசாயிகளுக்கு இதனால எப்படி ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிறத ரெண்டு மூணு பாயிண்டா நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து என்னன்னா, அமெரிக்காவில மரபணு மாற்றப்பட்ட விவசாய பொருட்கள் தான் உற்பத்தி செய்யறாங்க. அதனுடைய அதாவது ஹெல்த் சார்ந்த, ஓகே, ஆரோக்கியம் சார்ந்த எதுங்கிறத அடுத்ததா பார்க்கலாம். இதுல வந்து இப்ப குறிப்பா எதை பத்தி பார்க்கணும்னா, அத அந்த மாதிரி மரபணு மாற்றப்பட்டதுனா விவசாய பொருட்கள்னால விளைச்சல் மகசூல் மிக அதிகமா இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா, ஒரு ஹெக்டேர்ல அமெரிக்கால நாலு டன் மக்காச்சோளமோ இல்ல சோயா பீன்ஸோ அவங்களால விளைவிக்க முடியும், மகசூல் கிடைக்கும் அப்படின்னா, அந்த மரபணு மாற்றப்படாமல் இந்தியாவில கிடைக்கக்கூடியது ஒரு ஹெக்டேர்ல ஒரு டன் தான் இருக்கும். அங்க நாலு டன்னா இங்க ஒரு டன். ஸோ இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அபரிமிதமா கண்டெய்னர் கண்டெய்னரா கொண்டு வந்து இங்க டம்ப் பண்ணிடுவாங்க அப்படியே. ஏன்னா நீங்க ஒப்பந்தம் கையெழுத்து போட்டீங்க. அப்ப என்ன ஆகும்? உள்ளூர் விவசாயிகளுடைய விளைச்சலும் அவர்களுடைய விளைபொருளும் விற்க முடியாது, பாவம் கஷ்டப்படுவாங்க. ஏற்கனவே அரசாங்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வருஷா வருஷம் வருஷா வருஷம் இந்த மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஏத்திக்கிட்டே வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட நான் சொல்றேங்க தொண்ணூறு சதவிகிதம் தொண்ணூத்தைந்து சதவீதம் கடந்த பத்தாண்டுகள்ல விவசாய பொருட்கள் மீதான எம்எஸ்பி அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அது அடுத்த பிரச்சனை. அதை எப்படி சால்வ் பண்ணணுங்கிறது அரசு செய்ய முன்னெடுப்புகளை செய்யும். அதை பத்தி நான் இப்ப பேச பேசல. என்னுடைய பாயிண்ட், ஏற்கனவே எப்படி இருந்த எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் பிரைஸ் இப்ப எந்த நிலைமை? போன தடவை நூறு ரூபாய் இருந்ததுன்னா இன்னைக்கு வந்து நூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் போயிட்டார். அந்த மாதிரி நம்ம பார்க்கணும். தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அதிகப்படுத்தப்பட்டுள்ளதுங்கிறது நிச்சயமான செய்தி. அதே மாதிரி இந்த புதிய விவசாய கொள்கைகள் எல்லாம் வந்துச்சுங்களா, ஆக்ட் எல்லாமே, அது எல்லாமே மறைமுகமாக எல்லா மாநிலங்களும் பின்வாசல் வழியாக முன்னெடுக்கப்பட்டு நடைமுறைக்கு வந்துவிட்டது அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. நான் ஏற்கனவே கூட இந்த வீடியோல சொல்லியிருக்கேன், அதற்கான தரவுகள்லாம் இருக்கு, ஆதாரங்களும் இருக்கு, நீங்களும் பார்க்கலாம், வேணும்னா நானுமே அதை காமிக்கிறேன். அது ஒன்று. சரி, இப்ப இந்திய விவசாயிகள் இந்த மாதிரி அமெரிக்காவினுடைய இதனால கஷ்டப்படுவாங்க. ஏற்கனவே இந்த மரபணு இது ஒரு விஷயம், அதாவது டம்பிங்னால இந்திய விவசாயிகளுக்கு விளைபொருளுக்கு சரியான விலை கிடைக்காது, அவங்க மேலும் நஷ்டப்படுவாங்க, அவங்களால விற்க முடியாது, குறைச்ச விலைக்கு வித்தாங்கன்னா நஷ்டம் வரும். இது ஒரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட். இது ஒரு பக்கம் வைக்கலாம். அடுத்த முக்கியமான பாயிண்ட் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே மாதிரி தான் பிடி காட்டன் அப்படிங்கிற ஒரு மரபு அணு மாற்றப்பட்ட காட்டன் விதைகளை மோன்சாட்டோ அப்படிங்கிற கம்பெனி மூலமாக இந்தியால வித்தாங்க. கார்கில், மோன்சாட்டோ, ஈவன் நம்ம இந்திய கம்பெனி இருக்கு, காவேரி சீட்ஸ்னு கூட இருக்கு. இவங்க எல்லாம் அதை வித்தாங்க. அதை வித்து பாவம் விவசாயிகளும் அந்த பிடி காட்டன் வாங்கி ஆரம்பத்துல நல்ல மகசூல் இருக்கும். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நிலத்தினுடைய உயிரையே வாங்கிடுச்சு. அதுக்கு அடுத்தது முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த விதைகள் எல்லாமே ஒரு தரம் தான் விளை. நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம் எப்படி அப்படின்னா, விதைப்பாங்க, அதுல இருந்து விவசாய பொருட்கள் வரும், அந்த பொருட்கள் இருக்கிற விதையை எடுத்து தான் அடுத்த விவசாயத்துக்கு அவங்க உபயோகப்படுத்துவாங்க. இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்க ஒரு தரம் விதையை வாங்கி விதைச்சிட்டீங்கன்னா அந்த விவசாயத்தை அதுல இருந்து வரக்கூடிய பொருட்கள் மூலமா திருப்பி நீங்க விவசாயம் பண்ண முடியாது. ஏன்னா அதுதான் மரபணு மாற்றப்பட்டது, அது திருப்பி அதை வந்து விதையா நீங்க உபயோகப்படுத்த முடியாது. அப்ப என்ன பண்ணணும், அந்த கம்பெனி கிட்ட தான் போய் நிக்கணும். சரி, நீ இவங்க அந்த மாதிரி போய் போய் வாங்கி வாங்கி ஒவ்வொரு தரமும் விலை ஏறிக்கிட்டே போகும், விதைகளுக்கான விலை ஏறிக்கொண்டே. அப்ப விவசாயிகளுக்கு மேலும் பிரச்சனைகள் அதிகமா ஆகுமே தவிர குறையாது. இந்த பிடி காட்டனை இப்ப இல்ல, நான் சொல்றது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸால கையெழுத்து போடப்பட்டு டபிள்யூடிஓ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல இதை ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட்டு இது வந்தது. இந்த பிடி காட்டன் கடைசியில என்ன ஆயிடுச்சு, அந்த விதையை வாங்கவும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா மகசூல் குறைய ஆரம்பிச்சு. உடனே விவசாயிகளுக்கு ஒரு பெரு நஷ்டம். ஒரு பக்கம் விதை காசு கொடுத்து வாங்கணும், தன்னுடைய விளைச்சல் இருந்தே எடுக்கப்பட்ட விதைகள் இல்லாம காசு கொடுத்து விதையை வாங்கி மகசூலும் குறைவா இருக்கும் போது ரொம்ப அவசரப்பட்டாங்க.
நிஜமாவே ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அதனால பல பேர் வந்து அந்த பிடி காட்டனை கைவிட்டுட்டாங்க. இதே மாதிரி பிடி பிரிஞ்சால் அப்படின்னு வந்தது. இந்த மாதிரி நிறைய விவசாய பொருட்கள் அந்த டயத்துல வந்தது. நல்ல வேளை பிடி காட்டனோட நின்று போச்சு, மற்ற பொருட்கள் முன்னெடுக்கப்படவில்லை. அதுக்குள்ளதான் இந்த அரசு வந்துடுச்சு. இவங்க வந்து சுத்தமாவே அதை முடியாது அப்படின்ட்டாங்க. மரபணு மாற்றப்பட்டது. சி இது வந்து அறிவியல் ரீதியா இந்த மாதிரி விவசாயத்தை சரி, நம்ம உடல் நலம் சார்ந்த பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, அமெரிக்கால இன்னைக்கு தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து சதவிகிதம் உணவுப் பொருட்கள் எல்லாமே மரபணு மாற்றப்பட்ட விவசாய பொருட்கள் தான், உணவுப் பொருட்கள் தான். இதனால அங்க வந்து ஒபிசிட்டி அதிகமாயிருக்கு, அது எல்லாம் தடிச்சு போறாங்க. அதுக்காக உடனே மருந்து, அதை அப்புறமா பார்க்க. ஒபிசிட்டி, ஹார்ட் அட்டாக் வருதுங்கிறாங்க, கிட்னி ஃபெயிலியூர் ஆகுதுங்க, லிவர் ஃபங்க்ஷன் ஃபெயிலியூர் ஆகுதுங்கிறாங்க. அதை தவிர ஃபெர்டிலிட்டி, லிவிங் பீயிங் அப்படின்னு அஞ்சாம் வயசுல ஐந்தாவது வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகிட்ட போய் லிவிங் பீயிங்க்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னப்பா அப்படின்னா ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது ப்ரோக்ரியேஷன். தன்னை போன்ற ஒரு உயிரை உருவாக்குவதுதான் லிவிங் பீயிங் உடைய, அது தாவரமா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், மனிதனா, அந்த ப்ரோக்ரியேஷனுடைய ஃபெர்டிலிட்டி அதையே இவங்க சிதைக்க போறாங்க அப்படின்னா அந்த ஜிஎம் மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்கள் விவசாயத்தினால என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கு மேல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபெர்டிலிட்டி போயிடுச்சுங்களா, அதுக்கப்புறம் பிசிஓடி அப்படி, இது ஜென்ரலா வந்து லேடிஸ்க்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை, அதெல்லாம் அதிகரிக்குது, குழந்தைகளிலேயே அதிகரிக்குது அப்படி. பதினேழு வயசு, பதினெட்டு வயசு, இருபது வயசுக்குள்ளேயே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு. இதெல்லாம் காவு கொடுக்கறதுக்கு இந்தியா ஒத்துக்காதுங்க. வெட்ட வெளிச்சமா, திட்டவட்டமா, தீவிரமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க, ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அமெரிக்கா இதை முன்னெடுத்து, இதைத்தான் ரொம்ப தீவிரமா முன்னெடுத்து எல்லா நாட்டு தலைமையிலையும் கட்டுறதுக்கு பார்க்கறாங்க. சரி, இதை இவ்வளவு தீவிரமா இவங்க எதுக்கு முன்னெடுத்து? பரவாயில்லையா, உங்ககிட்ட இருந்து இந்த ஓட்ட உடசல் எஃப் தேர்ட்டி ஃபைவ் திருவனந்தபுரம் ஏர்போர்ட்ல நின்றுச்சு, அதை உங்களால ரிப்பேர் கூட பண்ண முடியல, பரவாயில்ல, காசை பத்தி பரவாயில்ல, எங்களுடைய மக் மக்களுடைய உடல் நலம் தான் முக்கியம், அதனால அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் வாங்கல, மற்றதுல எதுலையாவது நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னா ஒத்துக்க மாட்டேங்கிறோம். அதெல்லாம் கிடையாது. இந்த விவசாய பொருள் அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்டை நீங்க இந்தியா வாங்கணும், மற்ற நாடுகள் வாங்கணுங்கிறது தான் குறிப்பா அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு. சரி, இதுக்கு பின்புலத்துல என்ன இருக்கா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அப்ப வந்து ஆனா என்ன சொன்னேன் அப்படின்னா, டீப் ஸ்டேட்டு டீப் ஸ்டேட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுல வந்து எலான் மஸ்க் கூட இருக்கலாம் அப்படின்னு அந்த சந்தேகம் எனக்கு பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். ஏதோ டீப் ஸ்டேட்னா மற்றவங்க தான் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் இருக்கிறவங்களோ எலான் மஸ்க் கூட. இப்ப என்ன ஆயிருக்குன்னா, டீப் ஸ்டேட்டினுடைய கையில வந்து வசமா சிக்கிக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப், ஆட்டு வைக்கிறார். இந்த மூணு மெயின் லாபி நான் சொன்ன மாதிரி ஆயில் அண்ட் அம்யூனிஷன் நம்ம பார்த்தோம். இஸ்ரேல் ஹமாஸ் போர், இஸ்ரேல் ஈரான் போர்ல அமெரிக்கா எப்படி உள்ள வந்துச்சு, ஆயில் அண்ட் அம்யூனிஷன். ஈரானுடைய ஆயில பெட் டாலர்ல வித்துடு, வேற எதுவும் வேணாம், நான் வந்து உன் மேல போர் தொடுக்க மாட்டேன், எங்கிட்ட இருந்து ஆயுதம் வாங்கிக்கோ. இது ரெண்டு அந்த வீடியோல பார்த்தோம். இப்ப வந்து ஃபார்மா, எல்லா பார்மாசூட்டிக்கல் கம்பெனியும் ரெடியா, மெர்க், ஃபைசர், பல பேர் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு? இந்த மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்களை இந்தியா மக்கள் சாதாரண இது கிடையாதுங்களே. நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி மக்களாச்சே, மிகப்பெரிய சந்தையாச்சே மருந்து பொருட்களுக்கு. அதனால இதை இவங்க வந்து செஞ்சா ஒரு பத்து வருஷத்துக்குள்ள எல்லாருக்கும் டயபெட்டிஸ் வரும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும், கிட்னி ப்ராப்ளம் வரும், லிவர் ப்ராப்ளம் வரும், ஃபெர்டாலிட்டிக்கு அஃபெக்ட் ஆகும். அதுக்கு உடனே நாம கிளினிக் தரணும். இன்னைக்கே நம்ம பார்க்கிறோம், ஒரு சித்த மருத்துவர் வந்து ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருந்தாரு. அது ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருங்க. திரும்புற இடம் எல்லாம் இன்ஃபர்டிலிட்டி அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன், அந்த கிளினிக்கு தான், ஐவிஎஃப் கிளினிக் தான் கண்ணுல படுது அப்படின்னு எத்தனை இடத்துல வந்திருக்கு. நம்மளுடைய உணவு முறைகள் தான் பிரச்சனை, நம்மளுடைய உணவு முறைகள் தான் பிரச்சனை. இதை தவிர பல விதமான வதந்திகள் வேற இருக்கு. சில இடத்துல கொடுக்கக்கூடிய பிரியாணி போன்றதுல வந்து இந்த மாதிரி மருந்தெல்லாம் வேற கலக்குறாங்க. அது எவ்வளவு எடுத்து சொன்னாலும் யாரும் கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. அதைத்தான் அந்த பிரியாணி தான் டேஸ்டா இருக்குன்னு போய் சாப்பிடுறாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. அதை கலக்கிறவங்களும் அவங்களுடைய அஜெண்டா தனி அஜெண்டா. அவங்க சமுதாயம் முன்னேறி மக்கள் தொகை அதிகமாகணும், அடுத்த சமுதாயம் மக்கள் தொகை குறையணும், ஸோ that நாட்டை அவங்க ஈஸியா கைப்பற்றிடலாம். இந்த மாதிரி பல முன்னெடுப்புகள். ஸோ ஆக மொத்தம் இந்த பார்மா லாபி இந்த மரபணு மாற்றப்பட்ட விவசாய பொருட்களுக்கு பின்னாடி இருக்குங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. ஈவன் இந்த மினி அக்ரிமெண்ட் பியூஷ் கோயல் சரி போனா போது ட்ரம்ப்னுடைய மரியாதையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவரு அவரு ஒன்பதாம் தேதிக்குள்ள யாரு கையெழுத்து போடலன்னு வச்சுக்கோங்க, வியட்நாமை தவிர அவரு அவுட், அவருடைய மதிப்பு சுத்தமா குறைஞ்சிரும். அதனால சொன்னாங்கல்ல, அந்த மினி அக்ரிமெண்ட்டையுமே இந்தியா வந்து கையெழுத்து போட போவதில்லை, இன்னும் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தி தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எங்க வந்து இதுக்குன்னா வரும் டாரிஃப் போடுவாங்க, ஒரு இருபத்தி நாலு பர்சன்ட் வரைக்கும் அதிகமாகும். பண்ணிட்டு போட்டான். இப்போ பங்களாதேஷனுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி மேல முப்பத்தி நாலு பர்சன்ட் வரி விதிச்சிருக்காரு ட்ரம்ப், இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு ஒரே நாள்ல. ஸோ இந்த வீடியோல பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.